வணக்கம், Therinjikalam Vanga சேனலில் இன்றைக்கி ஒரு நம்ம கலந்த சாதம் செய்ய போகிறோங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வெயிலுக்கு நம்ம குழம்பெல்லாம் தேடி வெயிலில் நின்று சமைக்காமல் ஈஸியாக ஒரு ரெசிபி இந்த மாதிரி செஞ்சு நம்ம சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த ரெசிபி எப்படி செய்யலான்றதை பார்க்குறதுக்கு முன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், ஆல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி நம்ம செய்யலான்றதை பார்க்கலாம். நாம் கலந்த சாதம் செய்யறதுக்காக என்னென்ன தேவைன்றதை இப்போ பார்க்கலாம். ஒரு கப் ரெண்டு தக்காளி நான் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ஆறு துண்டு முருங்கைக்காய் எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு பிஞ்சு கத்திரிக்காயை நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கப் நம்ம வெள்ளைக்கடலை சுண்டல் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகா, கருவேப்பிலை. இப்போ நம்ம எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஒரு கடாயில் அஞ்சு ஸ்பூன் ஆயில் போட்டுக்கலாங்க. ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டு வறுத்துக்கலாம். பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டுடலாம். கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் சேர்த்துடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா வதக்கி விடலாங்க. கட் பண்ணி வச்சுருக்கிற முருங்கைக்காயை முதல்ல போட்டுடலாம். கலந்து விட்டுடலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியும் சேர்த்து கொஞ்சம் ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விடலாம். இப்போது கத்திரிக்காயும் போட்டு நல்லா கலந்து விடலாங்க ரெண்டு நிமிஷம். அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் மிளகாய் பொடி, ஒரு ஸ்பூன் தனியா பொடி, ஒரு ஸ்பூன் உப்பு போட்டு நல்லா கலந்து விடலாங்க. நல்லா கலந்து விட்ட பிறகு ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விடலாங்க. மூடியை திறந்து நல்லா கலந்து விட்டுடலாங்க. இப்போ நம்ம கொண்டக்கடலை வேக வச்சதை இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டு பத்து நிமிஷம் மூடி போட்டு வேக வைக்கலாங்க. இப்போ மூடியை திறந்து பார்க்கலாங்க. மிளகாய் வாசனை எல்லாம் போயிடுச்சு. நல்லா வெந்து எல்லாம் ஒன்று போல் கலந்துருக்கு. இப்போ கொத்தமல்லி இலை தூவி நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. ஒரு ஆழாக்கு பாஸ்மதி ரைஸை நான் இந்த மாதிரி உதிரியாக வடித்து எடுத்திருக்கேன். பாருங்கள், இதை நல்லா ஆற வச்சு எடுத்துக்கணும். இப்போ இதில் போட்டு நம்ம நல்லா கலந்து விடணும். சாதம் உடையாமல் நல்லா கலந்து எடுத்தாக்கா சூப்பரான ரைஸ் நமக்கு ரெடி ஆகிடும். இது டிஃபன் பாக்ஸ் கூட நம்ம கட்டி அனுப்புறதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது குழம்பெல்லாம் செய்யாமல் தொட்டுக்க எதுவும் தேடாமல் இந்த மாதிரி ஈஸியாக இந்த வெயிலில் நம்ம செஞ்சு லஞ்சுக்கு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதை செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறொரு ரெசிபியோடு மறுபடியும் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you.